வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி ஆறில் ஆறு தக்ஷ காண்டம், பன்னிரண்டு ததீசி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் ததீசி படலம். அன்ன வேலையில் ஆரிடர் தம்மொடும் துன்னினான் ஒரு தொல்கிரைக்காகவே முன்னமாலமர் மூண்டு எழமற்று அவன் தன்னை வென்ற ததீசி என்பானரோ. கடிது போந்து கடிமகச் சாலையின் இடையதாகி இமையவர் ஆவரும் அடையும் எல்லை அணுகலும் கண் உரி கொடிய தக்கன் குறித்து உணர்கின்றனன். ஆகும் ஆகும் மரற்குறித்தல்லன் இப்பாக மாமகம் பார்க்கும் பொருட்டினால் ஏகினான் எனக் கஞ்சிய நான் இணைந்து ஓகை எய்தி உளங்குளிர்ப்பாகியே. வருக ஈண்டு என மற்று அவன் தன்னிடை ஒரு பெரும் தவிசு உய்த்தலும் மாதவர் இருமருங்கும் இருந்திட ஆயிடை பொருவின் மாதவ புங்கவன் மேவியே. ஆக்கம் தீரும் அயன் புதல்வன் தனை நோக்கி எம்மை நொடித்தது என் நீவன் ஊக்கி உற்றது என் ஒல்லையில் யாவையும் நீக்கமின்றி நிகழ்த்துதி என்னவே. தக்க நாண்டு ததீசியை நோக்கியே நக்கன் என்பவன் நான் பெரும் கன்னியை மிக்க காதலின் வேட்டு ஒளித்து ஓர் பகல் உக்க மேல் உய்த்து உயர்வரை ஏகினான். போய பின்னை புதல்விக்கு தன் பெருமாயை செய்தனன் மற்றவர் தங்களை ஆயுமாறு அவ்வகன் கிரியெய்தினேன் ஏய தன்மை இருவரும் தேர்ந்து அரோ. அடுத்த பூதரை ஆங்கு அவர் கூவியே தடுத்திடும் களத்தக்கனை நம்முனம் விடுத்திரல்லிர் விலக்குதிராலென எடுத்து இயம்பினரே இனர் போலுமால். இற்றுணர்ந்திலன் ஏகினன் பூதர்கள் நிற்றி நீ என்று நிந்தனை எண்ணில சொற்றலோடும் துணையதில் வெள்ளியம் பொற்றை நீங்கி புறம் புகுந்தேனியால்.
தங்கண் மாநகர் சார்ந்த நன்னீங்குழியங்கண் மாதும் எனை வந்து கண்டிலள் மங்கையன் செய்வள் மற்றவன் மாயையால் துங்க மேன்மை துறந்தனள் போயினாள். அந்த வேலை அரும் பெரும் வேள்வியொன்று எந்தை செய்துழியான் சென்று அரற்கு முன் தந்த பாகன் தடுத்தனன் அவ்வழி நந்தி சாபம் நவின்றனன் போயினான். இருள்படு தன்னுமை அம்பு கையுடை சிறு தொழில் அவன் மொழி தீச்சொற்கு அஞ்சியே முறைப்படு வேள்வியை முற்றச் செய்திலன் குறை இடை நிறுவினன் குறவனாகியோன். நஞ்சு அமர்கலன் அருள் நந்தி கூறிய வெம் சொலும் என் பெருவிரதமும் தெரியி அஞ்சினர் இன்று காராரும் வேள்வியை நெஞ்சினும் முன்னலர் நிகழ்த்தும் வேட்கையால். ஆனது ஓர் செயல் உணர்ந்து ஐயம் ஏற்றிடும் வானவன் தனக்கு அவிமாற்றும் பான்மையான் நான் ஒரு வேள்வியை நடாத்துகின்றனன் ஏனையது ஓர் பயன் யாதும் வேண்டலன். அப்பெருமகம் தனக்கு அமரர் மாதவர் எப்பரிசனரும் வந்து ஈண்டு தொக்கனர் ஒப்பாரும் தவத்தினீர் உமக்கும் இத்திரம் செப்பினன் விடுத்தனன் செயல் இது என்னவே. தன்னளி புரிததீசி தக்கனதுரையைக் கேளா புண்ணியம் பயனின்றம்மா பொருளினில் பவமே என்னா எண்ணினன் வினைகளீட்டு இழிதகன் இயற்கை போலாம் அண்ணல் தன் செயலும் என்னாணிய இரிலங்கனக்கான். நக்கதோர் வேலை தன்னில் நலம் தகும் ஊழிக்கான் மேல் மிக்கு எழும் வடவை என்ன வெய்துயிர்த்து உறப்பிச் சீறி முக்கணன் அடியான் போலும் உருவலித்து இகழ்ந்தாய் என்ன தக்கம் எய்து உரைத்தலோடும் ததீசி மாமுனிவன் சொல்வான். மலரையன் முதலே ஆக வரம்பிலா உயிரை முன்னம் தலையளித்து உதவுகின்ற தாதையாய் அளித்து மாற்றி உலகு எல்லாமாகி ஒன்றாய் உயிர்க்கு உயிராகி மேலாய் இலகிய பரனை நீ தோயாகம் ஒன்று இயற்ற நின்றாய். புங்கவர் எவர்க்கும் நல்கும் புவி புகழ் அவி கொள்வானும் அங்கியின் முதலும் வேள்விக்கு அதிபனும் அளிக்கின்றானும் சங்கரன் தானே வேதம் சாற்றுவால் மகத்துக்கு ஆதி இங்கு ஒரு தேவு உண்டு என்னின் எழுக என உரைத்தீ மாதோ. மாலையன் முதலோர் யாரும் வரம்பிலித்திருவை எய்த மேலை நாள் அளித்தோன் தானும் விமலனும் இணையர்க்கெல்லாம் மூலமும் தனக்கு வேறோர் முதலிலாதவனும் எங்கள் ஆலமர் கடவுள் அன்றி அமரரில் யாவர் அம்மான்.
தேவதேவன் மாதேவன் சிறப்புடை ஈசனெம்கோன் மூவரின் முதல்வன் ஏகன் முடிவிற்கு முடிவாய் நின்றோன் ஆவியுள்ளாவியானோ நந்தனன் ஆதி என்றே ஏவரை இசைத்த அம்மா எல்லையில் மறைகளெல்லாம். விதி முதலாகி உள்ளோர் வியன் உயிர் தொகையாம் ஈசன் பதியவன் பணியதன்றே பறித்தனர் இணையரெல்லாம். இதுவும் அச்சுறுதி வாய்மை இவையெல்லாம் அயர்த்து வாழா மதிமயங்கினையால் பேராமாயை ஊடு எழுந்துகின்றாய். அந்தணர்க்காதி ஈசன் ஏனையோர்க்கரியே வேதா இந்திரன் என்று வேதம் இயம்பிய மறையோர் தங்கண் முந்தையின் முதலை நீத்து முறையகன்றொழுகல் பெற்ற தந்தையை விலக்கி வேறு தேடுவான் தன்மை அன்றே. ஆதலின் எவர்க்கும் மேலாம் ஆதியை இகழா நிற்றல் பேதை மையன்றி ஈதோர் பெருமிதமன்றால் ஆற்ற நோதக உன்னியாரே நோற்பவர் அனைய நீயே வேதமதொழுக்கம் நீத்தி வேள்வியை புரிய நின்றாய். விலக்கினை மறையின் வாய்மை வேள்வி செய்யினுமுற்றாது கலக்கு மேலமல நாணை காண்டியால் அவனுக்கஞ்சா வலத்தினர் யாவர் உண்டேல் மாய்வரே மறையும் எம்முன் இலைப்பொலி சூலம் ஏந்தும் ஏகனென்று ஏத்திற்றன்றே. ஆதியும் முடிவும் இல்லாமலனுக்கு அவியை நல்கி வேதக முறைவழாது வேள்வி ஓம்புவது நாடாய் தீதினின் எண்ணம் என்ன சிவன் தனக்கருள் பாகத்தை மாதவன் தனக்கு நல்கி மாமகம் புரிவன் என்றான். அவ்வுரை கொடியோன் கூறாரும் தவமுனிவன் கேளா எவ்வம் ஈது உரைத்தாய் மேலாய் யாவரும் புகழ நின்ற செவ்வியர் தமை இழுத்துச் சிறியரை உயர்ச்சி செய்தல் உய்வகை என்றானும் ஓர் உயிர்க்கு எலா முடிவு ஈது என்றான். ஊறு சேர்த்தக்கன் சொல்வான் உனது உருத்திரனை ஒப்பார் ஆறின் மேலைந்தான உருத்திரர் அமர்வாராசை இரு சேர் தரும் ஈசானர் இருந்தனர் அவர்க்கே முன்னர் வீறு சேரவியை நல்கி வேள்வியை முடிப்பன் என்றான். என்னலும் முனிவன் சொல்வான் ஈறு செய்து அகிலமெல்லாம் தன்னிடை ஒடுக்கி மீட்டும் தாதையாய் நல்கியாரும் முன்னரும் திறத்தில் வைகும் உருத்திர மூர்த்திக்கு ஒப்போ அன்னவன் வடிவும் பேரும் அவனருள்ளதனால் பெற்றோர்.
உருத்திரமூர்த்தி என்போன் உயர் பரம்பொருளாயுள்ளே நிறுத்தமது இயற்றுகின்ற நித்தனாம் அவன் தன் பொத்தாள் கருத்திடை நினைந்தோரன்னான் காயமுந்திருப்பேர் தானும் பரிப்பரால் அனையர் எல்லை பகர்ந்திடின் உலப்பின்றாமால். ஆதி தன் நாமம் பெற்றோர் அவன் இயல் அடையார் கொண்ட ஏதமில் வடிவும் அற்றே எண்ணினும் இறைவர் என்றே பூதலம் முழுதும் விண்ணும் போற்றிட இருப்பறிந்த வேதனும் புகழும் நீரான் மெய்நெறித்தலைமை சார்வார். ஈசனை அளப்பில் காலம் இதயமேல் உன்னி நோற்றே ஆசகலுருவம் பெற்ற அன்பினர் போல்வரின்னோர் வாசவன் முதலோர் போல வரத்த கார் எந்தை பால் நீ நேசமில்லாத தன்மை நினைந்திலர் போலும் என்றான். என்ற காலை இருந்த தக்கன் இது நன்று நாரணன் நாள் முகன் நிற்க ஈறு ஒன்று செய்யும் ஒரு திறனாதியாய் நின்றது என் கொல் நிகழ்த்திது என்னவே. விதிசிரங்கள் வியன் முடிவேய்ந்திடும் பதிசிவன் தன் பதத்துணை உட்கொடு மதிசிறந்திடவாலிதின் வைகிய ததீசி என்னும் தவமுனி சாற்றுவான். இருவர் தம்மொடும் எண்ணிய தன்மையால் ஒருவனான உருத்திரமூர்த்தியை பெரியன் என்று பிடித்திலை அன்னதும் தெரிய ஓதுவன் தேர்ந்தனை கேட்டியால். ஆதியந்தம் இல்லாத எம் மண்ணலுக்கு ஓது பேரும் உருவும் ஓர் செய்கையும் யாதும் இல்லை இவ்வாற்றினை எண்ணிலா வேதம் யாவும் விளம்பும் துணிவினால். அன்னது ஓர் பரத்து அண்ணல் தன்னாணையால் முன்னையார் இருள் மூடத் துன் மூழ்கிய மண்ணுயிர் தொகை வல்வினை நீக்குவான் உன்னியே தன்னுளத்து அருள் செய்து மேல். உருவும் செய்கையும் ஓங்கிய பேரும் முன்னருளினால் கொண்டு அனைத்தையும் முன்போல் தெரிய நல்கித் திசை முகன் ஆதியாம் சுரர்கள் யாரையும் தொல்முறை ஏந்து பின் ஏற்ற தொல்பணியாவும் இசைத்து அவை போற்று செய்கை புரிந்து பின் யாவையும் மாற்றுகின்றது மற்ற எமக்காம் எனச் சாற்றினான தகைமையும் கேட்டினீ. அந்தம் ஆதியின்றாகியே உயிரெலாம் அளிக்கும் தந்தையாகிய தனக்கன்றி முழுதடும் தகைமை மைந்தராகிய அமரரான் முடிவுறாமையினால் எந்தை தன் வயிற்கொண்டனன் ஈறு செய்யற்கை.
அன்று தேவர்கள் யாவரும் எம்பிரானடியில் சென்று தாழ்ந்து எமக்கு இப்பணி புரிந்தனை சிறியேம் என்று தீருதும் இப்பரம் என்றலும் எம்கோன் ஒன்று கூறுதும் கேள்மினோ நீ வீரென்றுரைத்தான். ஆயுள் மற்ற உமக்கு எத்துணை அத்துணை அளவு நீயீர் இச்செயல் புரிமின்கள் பரமென நினைந்தீர். தூய வித்தையால் நீரு உளது ஆக்கியே தொழுது காய மேல் புனைந்து அஞ்செழுத்து உன்னுதிர் கருத்தின் தன்மை இங்கு இவை புரிதிரேல் இத்தொழில் தரிக்கும் வன்மை எய்து வீரன்றினம் கலைகணும் மருங்கு தொன்மை உள்ளன காட்டி நின்று அருளுமால் தொலைவில் நன்மை எய்து வீரென்றருள் செய்தனன் நம்பன். அன்னவர் கொடே எவ்வகை செய்கையும் அளித்து பின்னை உள்ளது ஓர் செய்கையும் புரியும் எம்பெருமான் முன்னை வேதங்கள் அவன் தனை ஐந்தொழில் முதல்வன் என்னும் மற்ற இது தேருதி கேட்டியால் இன்னும். உருத்திரன் என்னும் நாமம் ஒப்பிலாரர்க்கும் அன்னான் தரத்தகு சிறார்களானோ தங்கட்கும் அனையன் பாதம் கருத்திடை உன்னிப் போற்றும் கணங்கட்கும் அவன் தன்மேனி பறித்திடுவோர்க்கும் செந்தி பண்ணவன் தனக்கும் ஆமா. இன்னலம் கடலுள் பட்டோர் யாரையும் எடுக்கும் நீரால் உன்னரும் பரமமூர்த்தி உருத்திரன் எனும் பேர் பெற்றான். அன்னவன் தரவதோர்க்கும் அடியடைந்தோர்க்கும் அன்னான் தன்னுரு எய்தினோர்க்கும் சார்ந்தது ஆல் அவன் தனிப்பேர். செம்தழல் என்ன நின்ற தேவனுக்கு உருத்திரப்பேர் வந்தது புகழ்வன் கேட்டி வானவர் யாரும் ஈண்டி முந்தையில் அவுணர் தம்மை முனிந்திட முயன்று செல்ல அந்தமில் நிதியம் தன்னை அவ்வழி ஒருங்கு பெற்றார். பெற்றிடு நிதியம் எல்லாம் பீடிலால் கனல் பால் வைத்து செற்றலர் தம்மேற் சென்று செரு செய்து தேவர் புற்றுழியது கொடாமல் ஓடலும் தொடர்ந்து சூழ மற்றவன் கலுழுதலாலே வந்தது மறையும் கூறும். ஓதுமாமறைகள் தம்மில் உருத்திரன் எனும் பேர் நாட்டி ஏதிலா தம்மைச் சொற்றதீசன் மேற்சாரா வந்த ஆதிநாயகனைச் சுட்டி அறைந்ததும் பிறர் மாட்டேரா மேதை சாலுணர்வினான்றோர் விகற்பம் ஈதுணர்வரன்றே.
ஓங்கிய சுருதி தன்னுள் உருத்திரன் எனும் நாமத்தால் தீங்கனலோனை ஏனைத் திறத்தரை உரைத்தவாற்றை தீங்குவன் மொழியல் எங்கோர்க்கு எம்பிய இடங்கள் நாடி ஆங்கவன் தலைமை காண்டி அரைகுவன் இன்னும் ஒன்றே. முந்தை ஓர் பகன் முனிவர்கள் யாவரும் முதலோடு அந்தமில்லது ஓர் பரம் இவர் அவரென அறிந்து தம் தமிழ் சென்று வாது செய்து அறிவரும் தகவால் நொந்து மற்றவர் பிரமனை வினவுவான் முவன்றார். மல்லல் மேருவின் முடிதனில் மனோவதி வைகும் அல்லிவான் கமலத்திடை அண்ணலை அணுகியலி தேர்ந்திடு பரம்பொருள் உணர்கிலேம் இவரென்று கொல்லை தன்னில் நீ உரை தருள் செய்யன உரைத்தார். உரைத்த வாசகம் கேட்டலும் நான் முகத்தொருவன் கருத்தில் இங்கிவை தெளிதரமறை மொழி காட்டி விரித்து மென்னினும் தெளிவுறார் மெய்மையால் விரைவில் தெரித்து மிங்கென உன்னினன் அவர் மயல் தீர்ப்பான். நாற்றதைச் சிறு மாமகன் தாதை தன்னலம் சேர் தோற்றமுள்ளுற உன்னியே விழி புனல் சொரிய ஏற்றெழுந்து மீக்கரம் எடா உருத்திரனென்றே சாற்றி மும்முறை நின்றனன் தெளி தரும் தகவான். அங்கண் நான் முகன் சூழினான் ஆதியம் பகவன் சங்கரன் எனக் காட்டியே கொடிப்பு மெய்தயங்க வெங்கனற்படும் இழுதென உருகி மீமிசை சேர் செங்கை மீட்டனன் முனிவருக்கிணையன செப்பும். வம்மினோ உமக்கு ஓர் உரை மொழிகுவன் வானோர் தம்மை எங்களை அளித்த நன்மறைகளும் தந்தான் மெய்மையாவர்க்கும் செய்பணி உதவினன் மேல் நாள் மும்மையாகிய செய்கை நம்பால் என மொழிந்தான். அருளின் நீர்மையால் ஐந்தொழில் புரிபவன் அநாதி பரமன் நின்மலன் ஏதுவுக்கேதுவாம் பகவன் ஒருவர் பாலினும் பிறந்திடான் அறுவதாய் உருவாய் இருமையாயுரை பூரணனியாவர்க்கும் ஈசன். முற்றும் ஆயினான் முடிவிற்கும் முடிவிற்கும் முடிவாய் உற்றுளான் என்றும் உள்ளவன் அனைத்தையும் உடையோன் மற்ற என்னால் உரைப்பு அரியது ஓர் சீர்த்தியன் மலர்த்தாள் பற்றினோர்க்கு அன்றி உணர உண்ணாத ஓர் பழையோன்.
அன்னதோர் சிவன் பரம் என மறையலாம் மறையும் இன்னும் ஆங்கு அவன் நிலையினை கண்ணனும் யானும் உன்னி நாடியும் காண்கிலம் அவன் பதிவொழிந்தோர் மன்னுயிர் தொகை என்றனன் அன்ன தொல் மலரோன். அருள் புரிந்து பின் சிவனடி கை தொழுது அந்நாள் மருளகன்றிடு பிதாமகன் இருந்தனன் மற்ற பொருளின் நீர்மையை தெரிந்து தம் புந்தி மேல் கொண்ட இருள் ஒழிந்தனர் மகிழ்ந்தனர் முனிவரர் இசைப்பார். தாதையாயமை அளித்தனை யாங்கள் உன் தனையர் ஆதலால் எமக்கு இத்திரம் தேற்றினை அடிகேள் ஈதலால் என்று குரவனுமாயினை என்றே பாத தாமரை வணங்கினர் முனிவரர் பலரும். அடிவணங்கினர் தமைத் தெரிந்தின்று தொட்டு அமலன் வடிவம் உன்னுதிர் அருச்சனை புரிகுதிர் வயங்கும் பொடி அணிந்து நல்லஞ்செழுத்து இயம்புதிர் குறை சேர் கொடிய வெம்பவம் அகலுதிர் என விடை கொடுத்தான். ஆதலால் எங்கள் ஈசனே பரம்பொருளல்லா ஏதிலாரெலாம் உயிர் தொகையாகுமாலிதனை காதலால் உரைத்தேன் அன்று வாய்மையே காண்டி வேதமே முதலாகிய கலையெல்லாம் விளம்பும். அன்றி முன்னயன் முன் தனக்கு அரண் புகழ் அனைத்தும் நன்று கேட்டிட உணர்த்தினன் நீ அது நாடி நின்று மாதவம் புரிந்தது பெற்றனை நினக்கு ஒன்று காலம் வந்து எய்தலின் மறந்தனே போலாம். தந்தையே முதல் யாவரும் முடிவுறும் தகவால் வந்து நின்னவை இருந்தனர் மாயையால் மருண்டாய் உய்ந்திடும்படி நினைத்து ஏலரற்கு அவி உதவி இந்த மாமகம் புரிந்திடுவாய் என இசைத்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.